ஆனால்
Side, side, please. Chairman, chairman, please.
நாங்க கேட்கிறோம், நாங்க போராட்டம் செய்யறேன், நீங்க தடை உத்தரவு எடுத்தீங்க. ஆனால் ஆமத்தூர் ஏற்கனவே இங்க ஒரு சில
Side, side, please. Chairman, chairman, please. Please. Not harassment. Not, not, not harassment. I am not arrested. We are not arrested.
நாங்க கேட்கிறோம், நாங்க போராட்டம் செய்யறேன், நீங்க தடை உத்தரவு எடுத்தீங்க. ஆனால் ஆமத்தூர் ஏற்கனவே இங்க ஒரு சில வரப்போதெல்லாம் எத்தனையோ நாட்களுக்கு முதல் இந்த தகவல் சமூக வலைத்தளங்கள்லையும் ஊடகங்கள்லையும் எல்லாத்திலையும் வெளியாகினது. இதற்கு போலீசார் ஒரு நடவடிக்கை எடுத்தார்களா? இல்ல. ஆகவே தமிழ் மக்கள் தங்களுடைய காணியில குடியேற வேண்டும் என்றதுக்காக ஒரு சின்ன போராட்டம் எங்களுடைய ஜனநாயக வகையிலே ஒரு வன்முறையற்ற போராட்டத்தில் ஈடுபடல, அதுக்கு தடை உத்தரவு எடுக்கிற போலீசார் ஏன் நீங்கள் இந்தளவு நிகழ்வுகள் சட்டவிரோதமா நடக்கிறது என்பதற்கு தொடர்பாக எந்த விதமான நடை தடை உத்தரவும் எடுக்கவில்லை? அடிப்படையில் போலீசார் ஒரு நீதி விரோதமா செயற்படுகின்றார்கள் தானே, சட்டவிரோதமா செயற்படுகின்றார்கள் தானே இதுல. ஆகவே நாங்கள் எங்களிடத்துல முழுக்களை ஒரு இன்னும் ஒரு
එහෙම තොරතුරක් ආවොත් අපි ඒ සම්බන්ධයෙන් අධිකරණ නියෝගයක් අරගෙන මේ ආකාරයෙන් ක්‍රියා කරනවා කියන්නේ. ඒක ඒ තොරතුර සාර්ථක.
මෙතන නැවත පරික්‍රියා කිරීමක් කරනවා. ඒ වගේම
අධිකරණයෙන් නියෝගයක් ගන්න කියන්නේ. එතකොට නෑ.
එතකොට
කහනිය ගන්න.
ඒවටත් අපි කිරීමක්
சார் நீ சார் இப்ப உங்களை சொல்ற விடயம் என்ன? நீங்க அங்க போங்க, இதுல ஒழுங்கா நடக்கும், ஒழுங்கான போராட்டம் நடக்கும். நீங்கள் இதுல நின்றா இப்படித்தான் நடக்கும். நீங்கள் இங்க எங்களை வேண்டி ஒண்ணும் செய்யலாம்.
එකම දේ එකම දේ
கவுன்சில் எடுத்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த ஒரு குறிப்பிட்ட அவகாசம் சரியா? எந்த இடையூறும் விளைவிக்கும் ஆறாயிரருக்கு பங்கம் விளைவித்தால் நீங்க ஒழுங்கா நடவடிக்கை சட்ட நடவடிக்கை நடக்கும். நாங்கள் யாருக்காவது பாதிப்பு
අන්තිමට කියන්න ගත්ත ව්‍යවසායනිකවත් කිව්වා. හරිද? පාර බ්ලොක් කරන්න එපා.
நீங்க உள்ள போங்க.
හැමදාම මේක බැරියර් තියෙනවා. ඒක කොහොමද බ්ලොක් කරන්න පුළුවන්?
සාමය කඩවීමක් කරන්න පුළුවන් ඔයගොල්ලෝ ගිහිල්ලා. සාමය
විහාරයේ සරි இந்த பாதையால හැමදාම ඔය කොහොමද
පාද පාද ඔරේ கேளுங்க.
இல்ல இல்ல விகாரைக்கோ அல்லது இந்த பாதையால பிரியாணிக்கோ பொதுமகனுக்கோ போலீசாருக்கு ஏதாவது இடையூறு விளைவித்தால் நீங்க சட்டத்தின்படி எங்களை அரெஸ்ட் பண்ணி எந்த வித இடையூறும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்த மாட்டோம்.
நீங்க அங்க போங்க. நீங்க அங்க நீங்க நீங்கள் இதுல நிக்கும் வரையும் நீங்கள் இதுல நிக்க நீங்க
எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்த மாட்டோம். அதுக்கு நாங்கள் உத்தரவாதம். வாகனத்துல சேதங்கள் ஏற்படுத்த எந்த செய்ய மாட்டோம், எந்த வர மாட்டோம்.
உள்ள வரவா இல்ல
பிரதேச சபையில எடுத்த தீர்மானத்துக்கு குறிப்பிட்ட அவகாசம்
நீங்கள் அங்க போங்க, நாங்கள் ஒழுங்கா செய்யறோம். சார் நீங்கள் நீங்க சொல் நான் சொல்றேன், நீங்கள் நீங்கள் நினைச்சதை இங்க செய்யலாம்.
சட்டவிரோதம் சட்டவிரோதம்
நீங்க அங்க போய்
இது கவுன்சில் யார் உங்களுக்கு உங்களுக்கு யார் சொன்ன சட்டவிரோதம்?
விகாரம் கட்டினதுதானே சட்டவிரோதம். நீங்கள் எங்களுக்கு தான் பாதுகாப்பு தரணும்.
இது கவுன்சில்ல நடத்தப்பட்ட தீர்மானத்துக்கு யார் சட்டவிரோதம்?
விகார கட்டினதுதான் சட்டவிரோதம்.
ஏன் சட்டவிரோதம் இல்ல? அப்ப கவுன்சில் எடுத்த தீர்மானம் சட்டவிரோதமா? கவுன்சில் எடுத்த தீர்மானம் சட்டவிரோதமா?
அப்ப ஏன் மக்கள் பிரதிநிதிகளை தேவை? ஏன் கவுன்சில், ஏன் பாராளுமன்ற உறுப்பினர் தேவையில்லை?
அப்ப ஜனநாயக உள்ளூராட்சி தேர்தல் பிரதி பாரத பிரதி போவார்.
ஏன் பாராளுமன்ற உறுப்பினர், ஏன் பிரதேச சபை ஒன்றும் தேவையில்லை.
உங்களுக்கு ஜன இலங்கை ஜனநாயகத்துல சட்டத்தை நடைமுறைப்படுத்தப்படுத்த காக்கி
தனியா லைட்டு போடுறதுக்கு
சார்
சட்டை
பிரதேச சபை தேவையில்லை.
எங்கண்ட முடிவு இதுதான். நீங்கள் அங்க போனா நாங்கள் இதுல ஒழுங்கா செய்வோம், இல்லையோ நாங்கள் இப்படித்தான் செய்வோம்.
சார் நாங்கள் ஒளி ஒளி
நீங்க அங்க போங்க.
அதான் நீங்கள் நீங்கள்
அமைதி வழியா நாங்க போறோம்.
நீங்களே
එකම දේ කියවන්න උත්තර දීලා තියෙන්නේ මෙතනින් එහා යන්න බෑ පාරේ. පැහැදිලිද?
ஹரி நீங்கள் அங்க போங்க, நாங்கள் ஒழுங்கா நடக்கிறோம்.
சார்
கேளுங்க.
நீங்க சொல்ற மாதிரி
நாங்கள் சொல்றோம் இல்ல, நான் கொஞ்சம் கேளுங்க.
கோர்ட்ஸ்ல என்ன சொன்ன கோர்ட்ஸ் கேளுங்க முதல் முதல்
நீ சார்
சொல்லுங்க.
கேளுங்க. கோர்ட்ஸ் ஆர்டர்ல என்ன இருக்கு அதெல்லாம் சொல்ல இருக்கு. திருப்பி திருப்பி ஒரே கால் சொல்ல இல்லாத இந்த பாதையில இந்த
கோர்ட் ஆர்டர்ல இது இல்ல.
அது கோர்ட்டோட யார் எடுத்தது?
இந்த
விகாரைக்கு தான் court ஆர்டர்ல விகாரைக்கு தான் கிடக்கு, ரோட்டுக்கு இல்ல.
Sir, court order court court order இந்தியானுக்கு இல்ல சார்.
ரோட்டுக்கு இல்ல, விகாரைக்கு தான் கிடக்கு.
கோர்ட் கோர்ட் ஆர்டர் இந்தியானுக்கு இல்ல தானே?
விகாரைக்கு தான் இடையூறு விதிக்கிறாங்க, ரோட்டுல இல்ல.
கோர்ட் ஆர்டர் இந்தியானுக்கு
ஐயா சொல்லுங்க, பிரேசபையில எடுத்த தீர்மானத்துக்கு கோர்ட் ஆர்டர் இருக்கான்னு சொல்லுங்க.
இருக்கானு
அது பிரேசபையில எடுத்த தீர்மானத்துக்கு எதிராக நீங்க கோர்ட் ஆர்டர்
தீர்மானத்துக்கு
கோர்ட்
எடுத்திருக்கீங்களா?
எதிராக கோர்ட் ஆர்டர் இருக்கா?
ஆர்டர் அதான்
ஆ எடுங்க, அதை கேளுங்க, அதை கேளுங்க.
கவுன்சில் எடுத்த தீர்மானத்துக்கு
கவுன்சில் எடுத்த தீர்மானத்துக்கு எதிராக நீங்கள் கோர்ட் எடுத்திருக்கீங்களா?
ඔය ජාතික තීරණයක් තියෙනවලු නේ ඒගොල්ලෝ සම්මත වෙච්ච එක. ඒ ඒ ඒකටත් එක්කද මේ ඕඩර් එකක් අරන් තියෙනවා කියලා අහන්නේ.
ප්‍රාදේශ සභාවේ
තීරණයක් ගත්තලු ඒගොල්ලෝ මොකක් හරි පාර.
ඒ සම්බන්ධයෙන් අපි දන්නේ නැහැ. ඒ සම්බන්ධයෙන්
ரைட், அவையல் மந்திரி அவையல் மந்திரி எடுத்த தீர்மானத்துக்கு எதிராக
ඔයා සාමිය කඩ වෙන්න දෙන්න
உங்களுக்கு ஏற்கனவே
கவுன்சில்
எடுத்த தீர்மானம் இல்ல தானே, அது ஒத்துக்கொள்ள இல்ல. கவுன்சில் எடுத்த தீர்மானம் நீங்க கொண்டு
கவுன்சில்ல எடுத்த தீர்மானம் இல்ல.
ஓ, அது ஒத்துக்கொள்ள இல்ல.
இடத்துல ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான்
பிரச்சனை நீங்களா பிரச்சனை நீங்களா பிரச்சனை பாக்குறீங்க.
இந்த ஆர்டர்ல இந்த மாதிரி
நீங்க அந்த ஆர்டர்
கேட்டது மாதிரி தான் ஒரு வடிவா கேட்டா
இந்த ஆர்டர் எப்ப இருக்கும்? நீங்க கவுன்சில் நீங்க இந்த ஆர்டர் கவுன்சில் எடுத்த தீர்மானம்
போர்ட் தொடர்பா சொன்னார். இப்ப உங்களோட
இந்த ஆர்டர்
இந்த ஆர்டர் நீங்க முறைப்படி பிரதேச அனுப்பியிருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க இப்படி கடை தளவத்துல வந்திருக்கு
சபைக்குத்தான் ஒரு போர்டை நடுவதற்கான அதிகாரம் பிரதேச சபை சேர்மனும் இங்க பங்கு பெற்று அவருக்கு இருக்குது. அவருடைய அதிகாரமாக இருக்கு. சட்ட ரீதியான அவருக்கான அங்கீகாரம் இருக்குது. அதை அனுமதியும் கொண்டுதான், அதை தடை செய்யாத கொண்டுதான் சொல்றோம். இது அரச கர்மம் ஒன்ற தடை செய்கிற நடவடிக்கை அவங்க சபை எடுத்திருக்குது முடிவு. பிரதேச சபையால ஏகமனத முழுமையாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். இந்த இடத்துல இது ஒரு சட்டவிரோத விகாரை என்று போட் போடுவதற்கு. ஆகவே பிரதேச சபைக்கு இருக்கின்ற ஒரு அதிகாரத்தை இவர்கள் அதாவது இன்னொரு அரசு அதிகாரமாக தடை செய்கின்றார்கள். அது முழுமையான அதிகாரம், போட் போடுவது தொடர்பான முழுமையான அதிகாரம் துணை விதி சட்டத்தின் பிரகாரம் பிரதேச சபைக்குரியது. சேர்மனும் இங்கே இருக்கிறார். என்ன சேர்மன்?
என்ன சேர்மன்?
இப்ப ஒண்ணுமே இல்லை. இது நாங்கள் வந்த
அப்படி எங்களுக்கு அதிகாரம்
நீங்க அங்க போங்க.
நீங்க அந்த சைடு
நீங்க நினைக்கிறது இங்க தாழ்த்தி போட போகலாம்னு நினைக்கிறீங்க.
විහාරස්ථානය යන්න බෑ, මේක පාර අවීරණෝ.
ඔයා පාරේ ඉන්නවනේ. ඔයා පාරේ ඉන්නවනේ. ඔයා පාරේ ඉන්නවනේ. ඔයා
பிரதேச பாதையில போகலாம்.
ඔයා පාරේට ඉන්නවනේ.
இதை எடுத்து வாங்க. நீங்க இப்ப வந்த கதைக்க வேண்டாம். இதை எடுத்து வாசிங்க வடிவா. நீங்க சும்மா நீங்க ஒரு ஆள் ஒரு ஆள் வந்த கதை கேட்க எல்லாம் சொல்ல இயலாது. நீ இது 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 வடிவா நீங்க இது சம்பந்தமா இது ஜட்ஜோட இதை போலீஸாக்கள் எழுத மாட்டேன். இதை கேளுங்க, நான் சொன்னது இதை வடிவா கேளுங்க. இதை ஜட்ஜ் சைன் பண்ண போலீஸாக்கள் எழுதுன்னு இல்ல. இதை
இதுல சொன்னதைத்தான் செய்ய சொல்லி சொல்றேன்.
அத வடிவா அத வடிவா பாசிங்க.
சரி, நீங்க இந்த கரையா லைன்ல இல்லைங்க, நாங்க இந்த கரையா லைன்ல நிக்கிறோம். நான் என்ன பேனே ඔයා ඉඩමද? ඔයා ඉඩමද? නෑනේ. ඔයා ඉඩමද? ඔය ඔයා අම්මා අන්දෝටේට මම දෙයියෝ දාන්න පුළුවන්ද? නෑනේ.
உத்தரவுல எங்கேயும் சொல்லி இல்ல, பிரதேசம் நாங்க உள்ளுக்கு போகலாண்டுல சொல்லி இல்ல. தமிழ் தெரிஞ்ச போலீசார் இருந்தா அதுல வாசிங்க வடிவா என்ன சொல்லப்பட்டிருக்கு.
நீங்க வாடி வாசிங்க.
உங்களுக்கு தமிழ் தெரியாதானே?
ஓ, எனக்கு தமிழ் தெரியாது. ஓ, நீ நீங்க ஃபுல் நீங்க ஃபுல் நீங்க ஃபுல்லா வாசிக்க முத மேல நீங்க மேல இருந்து வாசிங்க.
தமிழ் வாசிங்க. இந்த இந்த போட்டு இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, வாசிட்டேன்.
சரி, மேல மேல இருந்து வடிவா அங்க அங்கால போயிட்டு வாசிங்க.
ஓ வாசிங்க, இந்த வாசிங்க. இந்த இந்த இருக்கு. இல்ல இல்ல, அங்கால போயிட்டு எல்லாம் வாசிக்கலாம்.
இல்ல இல்ல ப்ளீஸ் ப்ளீஸ் நாங்க சொல்ல நாங்க
நீங்க அப்படி எங்களை விரட்டலாம் சரியா? ஜனநாயக முறையில இருந்தா
நாங்கள் கௌரவ நீதிமன்ற
சாரி சாரி ப்ளீஸ் ஒரு நீங்க சொன்ன சார் சாரி இல்ல நான் சொல்றேன் அவர் சரி உங்களை உங்களை பெரிய இல்ல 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 இல்ல
இந்த வழக்கு இலக்கம் போட்டு இருந்து பாருங்க.
நாங்கள் கௌரவ நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்க்கல.
நான் சொல்ற கிழமை நீங்க இதை கொஞ்சம் வெளி இதை கொஞ்சம் வெளி இதை தலைப்படுத்துங்க.
கௌரவ நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்கிறோம்.
நாங்க சொல்ல தலைவர் இப்ப நீங்க சொன்ன நாங்க சொல்லல, நாங்க சொல்ல நீங்க கேட்கலாம்.
கௌரவ நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்கிறோம்.
நாங்க சொல்றோம் நீங்க கேட்கத்தான் வேணும். நீதி நான் இங்க
விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவு ஏற்படுத்தும் வகையில்
இந்த எடுப்போம். இந்த கை கையெடுங்க, கையெடுங்க.
போட்டா எங்க இருந்து?
செயற்படக்கூடாது எனவும்
உங்களுக்கு நீங்க வேற மெம்பரா வந்து வேற சட்டம்
கூடாது கூடாரம் போட்டிருக்கிறோமா? நீதியை மறைச்சிருக்கிறோமா? கூடாரம் போட்டிருக்கிறோமா?
ஜனநாயக நாடு, யாரும் போராடலாம்.
இப்ப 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 கேளுங்க.
நீதிமன்ற உத்தரவை நாங்க யாருமே மீறல.
நீதிமன்றம் அவமதிக்கல நாங்கள்
நாங்கள் நீதிமன்ற கௌரவ நீதிமன்றத்தை மதிக்கிறோம்.
நீதிமன்றம் மதிக்கிறோம்.
ஆனால் எங்களுக்கு இருக்கிற ஜனநாயக உரிமையை போலீசார் மறுக்க கூடாது. நாங்கள் நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்கிறோம்.
நாங்க மதிக்கிறோம், நீதிமன்றத்தை மதிக்கிறோம்,
நீதிமன்ற கௌரவ நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்கிறோம்.
அதை ஏற்றுக்கொள்றோம்.
ஆனால் போலீசார் இங்கே ஜனநாயகத்தை மறுக்க கூடாது என்பதுதான் எங்களோட கோரிக்கை.
ஒன்று செய்கிறோம்.
சார் சாரி, கொஞ்சம்
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாங்கள் மதிக்கிறோம்.
நான் சொல்றேன் சார், கவுன் ப்ளீஸ் கொஞ்சம் கேளுங்க.
உலகத்தை காட்டி போட்டு உலகத்துக்கு காட்டிட்டு நாங்க வீதியை மறிச்சு
வேண்டாம் வேண்டாம்.
கவுன்சில் கவுன்சில் எடுத்த தீர்மானம் நீங்க ஒன்று கூட போறீர்கள்.
மறிக்காம விட்டா நாங்க போய் எங்களை கவனம் இருப்போம். அமைதியான விதத்துல எங்களை சொல்லி போட்டு அந்த பிரதேச தீர்மானம் நிறைவேற்றி இருக்குது.
முறை சட்டப்படி முறைகேடு நீங்கள் என்ன தடை உத்தரவு சிஎம்க்கு அனுப்பி அந்த கவுன்சில்.
பலகையை வைக்கிறதா இல்ல பலகையை வச்சு போட்டு போக போறோம் நாங்க.
நீங்கள் இன்றைக்கு வாரதுக்கு இந்த அளவு போலீசாரையும் கூட்டி கொண்டு நீங்கள் தான் பிரச்சனை வளர்க்குறீங்க, நீங்கள் தான் பிரச்சனை வளர்க்குறீங்க.
சுவாமி, நாங்கள் நீதி சுவாமி சுவாமி
ஒரு போலீசார் ஒரு கூட விகாரைக்குள்ள ஒரு
சுவாமி நாங்கள் நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்கிறோம். ஆனால் இங்கே ஜனநாயக ரீதியான உரிமை மறுக்கப்படுது.
மறுக்கப்படுது, அதான் நானும் சொல்றேன்.
எங்களுடைய நியாயபூர்வமான போராட்டத்துக்கான உரிமை மறுக்கப்படுது.
மறுக்கப்படுது.
அமைதியான வழியில எந்த விதமான ஜனநாயக மீறலையும் செய்யாமல் நாங்கள் செய்கின்ற போராட்டத்தை இவர்கள் தடுக்கிறார்கள். இது போலீஸ் அராஜகம்.
இந்த பிரதேசத்தோட குடிமகன்கள் ரைட்டா?
வழியில அமைதியான வழியில போராட்டம் செய்யற எங்களை நீங்கள் தூண்டி, நீங்கள் உங்களோட மேலதிகாரிகள் சொல்ற
நீங்கள் அரச நியமனத்தால் நியமிக்கப்பட்ட உத்தியோகத்தர்கள். ஆகவே நாங்கள் உங்களுக்கு எந்த வித இடையூறும் விளைவிக்க மாட்டோம்,
நீங்கள் தான்
பேச்சுப்படி
எந்த வித
சமாதானத்தை
கேட்டு
இடையூறும் விளைவிக்க மாட்டோம்.
குலைக்கிறீங்க, தூண்டி எங்களை தூண்டி
அதான்
தூண்டி எங்களை
விட்டு.
தெளிவாக சொல்றோம்.
வன்முறைக்கு தள்ளதே நீங்கள் தான்.
உங்களுக்கோ உங்களுடைய உடைமைகளுக்கோ வீதியால் பயணிக்கிற பிரயாணிக்கோ அல்லது சொத்துக்களுக்கு எந்த வித சேதமும் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம்.
சிங்கள பௌத்த பேரினவாத.
நாங்கள் இதில் ஒரு ஒரு அடையாளம் குறிப்பிட்ட அவசியோடு நாங்கள் இதை கரைச்சிடுவோம். ஆனால் நீங்க நீடித்தால் பின்னர் மேலே தொடரும். நீங்க முடிவுக்கு கொண்டு போறீங்களா, எப்படி வச்சுக்க போறீங்களா? எங்களை கவுன்சில் தீர்மானத்தின்படி ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் நிக்க போறாங்க மெம்பர்ஸ்.
அது சரியா? நீங்க நீங்க நினைச்சாதான் நீங்க எங்க நீங்க நினைச்சாதான் இங்க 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 நாற்பத்தஞ்சு வயசுல உன்னை செய்து
ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் நிக்க போறோம். நீங்கள் எங்களை வச்சு பின்னர மட்டும் நிக்க சொல்லி நீங்கள் நின்று இதை பிரச்சனை பெருசாக்காட்ட போறீங்க, இதை பெருசாக்காட்ட போறீங்க.
ஆரம்பிச்சதே இப்படிதான். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்க விட்டுருந்தா இன்றைக்கு மூணு வருஷம்
இத்தனை முடிஞ்சாலும் போயிடும். எல்லாரும் தங்களோட சுயதொழில விட்டு மக்களுக்காக சேவை வந்த நீங்கள் அரசு சம்பளம் எடுத்துக்கொண்டு
ஒன் ஹவர் தான் எங்களோட ப்ரோக்ராம்.
நான் கடமையில் தான் இங்க வந்து நிக்கிறேன். நீங்களும் யாரும் என்ன தெரியாது.
சார் நீங்க சாரி
சரி, எந்த சொந்த இடமும் இங்க இல்லை. நான் கடமையில் தான் இங்க வந்து நிக்கிறேன்.
ஓ ஓ சார் நான்
இந்த எல்லாரும் கடமைக்கு தான் வந்திருக்கிறேன். சரியோ?
முப்பது வருஷமா காணியா விட்டுட்டு முப்பது வருஷமா காணியை விட்டுட்டு தென்னம்பிள்ளை நட்டிருந்தாலே மூன்று வருஷம்
சொல்லுங்க. சார்
ஒரு அநீதி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சார் நீங்க உங்களை தமிழ்
ஒரு அநீதி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சார்
அநீதியை எதிர்க்கப்படாங்க.
நாங்கள்
நியாயத்தை தானே கேட்கிறோம்.
யூனியன் போட்டா யூனியன் ஓகே மாதிரி வேலை செய்யும். அங்காலையும் வேலை செய்யுங்க. இங்க எங்க எங்க பக்கம் பிரச்சனையே பாருங்க.
பிரதேச
ஏதாவது பிரச்சனை
உங்கள்ட்ட காணியை தட்டி பறிக்க இல்லையே. உங்கள்ட்ட காணியை தட்டி பறிக்க இல்லையே.
உங்களை விட தமிழர்கள் மாண்பு மிக்கவர்கள்.
கவுன்சிலர் தீர்மானம் என்ன
சாமியார் வந்து ஒரு கோயில
இந்த பிரச்சனை இந்த பன்சல்ல இல்ல, வேற இடத்துல நடந்தாலும் அதே மாதிரி தான் சேரும். உங்களை நீங்க இங்க வந்து என்ன ஒரு பிரச்சனை இல்லை. உங்களை கோவிலுக்கு எதிராக வேற பிரச்சனை வந்தால் அதே இதே மாதிரி தான் சேரும்.
கோவிலே இல்ல, இது சட்டவிரோதமா கட்ட வெறும் கட்டிடம். உங்க புத்தரும் இல்ல, யாரும் இல்ல. போய் ஏமாத்தாதீங்க. ஒரு விகாரே இல்ல, ஒரு பௌத்தமே இல்ல, ஒரு தேரவாத பௌத்தமோ மகாஜன பௌத்தமோ எதுவுமே இல்ல. அமரபுர நிக்காய இங்க வந்து ரொம்ப கவலை நடக்குது. கண்டி அஸ்கிரிய மல்வத்த பீடங்கள் இங்க வரட்டும் பாப்போம். கண்டி அஸ்கிரிய மல்வத்த பீடங்கள் உயர்ந்த பீடங்கள் என்று சொல்லி நிக்கிறது. அமரபுர நிக்காய பீடத்துல இன்னைக்கு வட இலங்கைக்கு பொறுப்பா அவருக்கு பதவி உயர்வு கொடுக்குறீங்க. பௌத்தத்தை ஒழுங்காக்குங்க.
சிவன் கோயில்
நீங்க புத்த பெருமானையா கேவலப்படுத்துறீங்க.
ஒரு அரை மணி நேரம் நீங்க விகாரைக்குள்ள போங்க. இந்த உள்ள நிக்கிற மெம்பர்ஸ் அவங்க அடையா போறாரு போறது போற மாதிரி இல்ல.
எந்த கடமை என்ன மாதிரி செய்யணும்னு நீங்க சொல்லுங்க.
அப்ப நீங்க சார் எங்கட எங்க எங்க எங்கட கவுன்சில் இல்ல, எங்க கவுன்சில் இருக்க தீர்மானம் நீங்க செய்யலாம். எங்கட கவுன்சில் இருக்க தீர்மானம் நீங்க உதாசனம் செய்யலாம்.
மக்கள் பிரதிநிதிகள் எங்க நாங்க எடுத்த தீர்மானத்தை
நீங்க உங்களோட வேலை செய்யுங்க. நான் இந்த கோர்ட் ஆர்டர் மூலமா எடுத்து அதை
அதுதான் ஜட்ஜி உங்களுக்கு ஜட்ஜி சொல்லுவா. இது நீங்க அந்த ஜட்ஜி நீங்க ஆர்டர் எடுத்தா இல்ல அந்த கவுன்சில் அனுப்பிடுவோம் முறைப்படி பதிவு தவால.
இது கவுன்சில் ஒருத்தர் பேருமே இல்லையே. இது நீங்க வளமையா போராட்டம் செய்யறவங்க பேரை போராட்டம் நீங்கள்
சேர்மன் பேரோ இல்ல கவுன்சில் மெம்பர் பேர் இல்ல. இது ஏதோ நடந்த விஷயத்துக்கு நீங்க இது என்ன கொண்டு சம்மந்தப்படுத்துறீங்க?
சார், எங்கண்ட வலிவடக்கு பிரதேச சபையில எடுத்த முடிவு வந்து இது எங்கள் இங்கே வந்து எங்களோட போர்டு வந்து நடுறதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு முப்பத்தி நாலு மெம்பரும் வந்திருக்கிறோம். வேணுமாண்டா முப்பத்தி நாலு மெம்பர்ட்ட ஐடியை பார்த்து முப்பத்தி நாலு மெம்பரை மட்டும் நோட் பண்ணுவோம். எங்கள்ட சட்டவிரோதமான கட்டடத்துக்கான போட்டை வந்து நட்டு போட்டு நாங்க போறோம். அதுக்கு போர்டு இல்ல எங்கண்ட க- அந்த
நீங்க இப்பதான்
அது எங்களுக்கு தேவையில்லை சார். நாங்க எங்கண்ட வேலையை செய்யறோம் சரியா? எங்கண்ட ஓ
இதுல என்ன இருக்கு என்ன உங்களுக்கு இந்த நீ இந்த கோர்ட்ஸ் ஆர்டர்ல என்ன இருக்குன்னு நீங்க வாசிக்க பாருங்க.
சார், உங்களோட உங்களோட வேலையை நீங்க பாக்குறீங்க.
நான் சொன்னதை கேளுங்க.
பாருங்க, அது எங்களுக்கு இந்த கதை
நீங்க சொல்லி நியாயப்படுத்துறீங்க சார். நீங்கள் எங்களுடைய செயலுக்கு நீங்க இடையூறு விளைவிக்கிறீங்க.
எங்கண்ட சபையால
மக்கள் பிரதிநிதியாக செயல்பட எங்கள் செயல்பாடுக்கு நீங்க இடையூறு விளைவிக்கிறீங்க.
நாங்க வந்திருக்கிறோம்.
அதை நீங்க விளங்கிக் கொள்ளணும்.
ஐடியை பார்த்து அலோட் பண்ணுங்க. சரி, முப்பத்தி நாலு மெம்பர் ஐடியையும் பார்த்து நீங்க அலோட் பண்ணுங்க. வேற யாருக்கெல்லாம் அலோட் பண்ண வேண்டாம். நாங்க எங்கண்ட ம- உறுப்பினரை மட்டும் நீங்க அலோட் பண்ணுங்க. இது சபையால எடுக்கப்பட்ட
இருக்கிறார்.
இந்த ஃபைலுக்கு இந்த ஃபைலுக்கு
நீங்களும் டியூட்டில இருக்கிறீங்க, நாங்களும் டியூட்டில இருக்கிறோம். சரியா? எங்களோட வேலைக்கு நீங்களே தடை உத்தரவு செய்றீங்க?
எங்களுடைய மக்களுடைய
நீங்கள் இந்த தீர்மானத்தை எடுத்து எனக்கு
நாங்கள் பொதுமக்களுக்கான சேவை செய்ய வந்த உறுப்பினர்கள். எங்களுக்கு சபையால வேலை வேலை இதுல இருந்து எங்களுக்கு ஒரு இது தந்திருக்கு. நமக்கு எங்களுக்கு நாங்கள் எங்கட ரோட்டுல போய் செய்யறதுக்கு
கொஞ்சம் கேளுங்க
சார். நீங்க உங்கள்ட்ட நீங்க சொல்றது உங்கள்ட்ட
මම අම්මා තොට ඉන්නවද නෑ මම தைரியத்துல ඉන්නවා.
கொஞ்சம் பாருங்க. எங்கள்ட்ட இது நாங்க உங்கள்ட்ட இதை நாங்க கேட்கிறோம் சரியா? முப்பத்தி நாலு மெம்பரையும் விடுங்க. நாங்க எங்கள்ட்ட எங்கள்ட்ட வேலையை நாங்க செய்து போட்டு நாங்க வெளியேறோம். ஒரு குரல் எழுப்பி ஒண்ணும் செய்யல.
ஒரு நிமிஷம்
நாங்க சொல்றதை நீங்க
இப்ப சொல்லுங்க சார், உங்களுக்கு இந்த சொல்யூஷன் முப்பத்தாறு மெம்பர் அலௌட் பண்ண சொல்லுங்க. அதுக்கு பதில் அதுக்கு பதில் அதுக்கு பதில் அதுக்கு பதில் ஏனைய கவுன்சில் மெம்பர் விட வேண்டாம்.
ஒருத்தரையும் விட வேண்டாம்.
இந்த பிரதேசத்துடைய கவுன்சில் மெம்பர் அதுக்கு வழி மெம்பர் ஏனைய கவுன்சில் நீங்கள் ஏனைய போலீசார் என்ன போலீசாரை கொண்டு வந்து இங்க இருக்கிற பொதுமக்கள் வந்து ஏனைய கவுன்சில் மெம்பரை கொண்டு வரக்கூடாது.
பொதுமக்கள்
என்ன இது ஜனநாயகம்? ஜனநாயகத்தை நீங்கள் குறை
நீதிமன்றத்தின் அனைத்தையுமே மதிக்கிறோம்.
நிர்வாக ரீதியாக
உங்கள்ட்ட கேட்கிறோம் ஐயா, நீதிமன்றத்தின் அனைத்தையுமே மதிக்கிறோம்.
கரை, கரை, கரை.
மாலை மாலை மாலை.
வீடியோ மாட்டேன்.
காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம், கையெட்டு.